துறையிலே இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னன்னா டோல்கேட் கட்டணம். என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய லாரி ஓனர்ஸ் அசோசியேஷனை சார்ந்தவர்கள் என்னை வந்து பார்த்தபோது அவர்கள் ஒரு புள்ளி விவரத்தை எங்களுக்கு தெரிவித்தார்கள். தூத்துக்குடியிலிருந்து கல்கத்தாவுக்கு ஒரு லாரி சரக்கை ஏற்றி கொண்டு போய் திரும்ப சரக்கை இறக்கிட்டு திரும்ப தூத்துக்குடிக்கு திரும்ப வரணும்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 49,000 ரூபாய் அவர்கள் டோல்கேட் கட்டணமாக மட்டுமே செலுத்த வேண்டியிருக்கிறது என்ற ஒரு விவரத்தை சொன்னார்கள். அது இல்லாம இன்றைக்கு வந்து இன்சூரன்ஸ் பிரீமியம், காப்பீட்டுக்கான பிரீமியம் வந்து ரொம்ப மிக அதிகமாக உயர்த்தப்பட்ட காரணத்தினாலும் இன்றைக்கு சாலை போக்குவரத்துங்கிறது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறு பாதிக்கப்படுகிற இந்த போக்குவரத்து எல்லாம் இது தொழிலாளிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டுமல்ல, இந்த சரக்கு வாகனங்களிலே பயணப்படுகிற அந்த அனைத்து சரக்குகளின் மீதும் விலை என்பது தானாக உயரும். ஆகவே இந்த சரக்கு கட்டணம் உயர்கிற போது அதனுடைய விலை கடுமையாக உயர்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது என்பதை இந்த அரசு மறந்துவிட்டு இந்த கட்டணத்தை எல்லாம் தொடர்ந்து உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்து இந்த வாகனங்கள் பதிவு உட்பட இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தின் கீழே இவை எல்லாமே கார்பரேட்டர்கள் கையில் ஒப்படைக்கிற டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுல இருந்து துவங்கி இன்றைக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள் கையில் இதை ஒப்படைக்கிற வேலையை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது மாதிரியான தொழிலாளிகளுடைய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் இந்த அரசினுடைய எந்த துறையும் இன்றைக்கு தொழிலாளிகளுடைய பிரச்சனையை பேசுவதற்கு தயாராக இல்லை. நான் இந்த முறை ரயில்வே துறை அமைச்சரை சந்திக்கிற போது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னூரில் இருக்கக்கூடிய இந்த ரயில்வே தொழிலாளிகளுடைய பிரச்சனை குறித்து அவரோடு பேசினேன். அவரோடு பேசிய போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ஊட்டிங்கிற மாதிரி அருமையான இடத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நீங்க ரிஸ்க் அலவன்ஸ் கேக்குறீங்க, ஹில் அலவன்ஸ் கேக்குறீங்க, அது மாதிரி கிளைமேட்ல வேலை செய்யறதுக்கு அவங்க தான் சம்பளத்தை குறைச்சு வாங்கிக்கணும்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு அமைச்சர்களாக இன்றைக்கு பாஜகவினுடைய அமைச்சரவையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொழிலாளிகளுடைய பிரச்சனை என்று சொன்னால், உழைப்பாளிகளுடைய பிரச்சனை என்று சொன்னால் அதை கொஞ்சம் கூட காதில் போட்டுக் கொள்ளாத ஒரு அரசாகத்தான் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவினுடைய பிரதமர் அவர்கள் நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற போது, நாட்டில் இன்றைக்கு விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து கொண்டிருக்கிறது, மத கலவரங்கள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்திலே இன்னைக்கு அவுரங்கசீப் சமாதி அகற்ற வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய கலவரம் அங்கே வெடித்துக் கொண்டிருக்கிறது. சம்பல் என்ற ஒரு மசூதி இருந்த இடத்திலே அதை அகழாய்வு செய்து பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கிற இடத்தை இதை பற்றியெல்லாம் நாடாளுமன்றத்திலே நம்முடைய பிரதமர் அவர்கள் பேசவில்லை.
அவர் பேசிய ஒரே விஷயம், இந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தின் மீது பேசினார். அதற்கு பிறகு அவர் வந்து இங்க வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பித்து பேசினது எதுக்காகனா, மகா கும்பமேளா என்ற ஒரு மிகப்பெரிய உற்சவம் இந்தியாவில் நடந்திருக்கிறது. இந்த மகா கும்பமேளாவிலே இன்னைக்கு வந்து 40 கோடி பேர் போய் குளிச்சுட்டு வந்ததுனால இந்தியாவினுடைய பெருமை உலகெங்கிலும் இன்னைக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறது என்று நாடாளுமன்றத்துக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வந்து இந்தியாவினுடைய அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அந்த சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து அந்த நதியவே குளிக்க லாயக்கற்ற நதின்னு சொல்லிருக்காங்க. அதுல பாக்டீரியாக்கள் பெருக்கம் அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு போய் நான் மொரீசியஸ் நாட்டில் கொடுத்துட்டு வந்தேன், அதனால இந்தியாவினுடைய பெருமையை நான் மொரீசியஸுக்கு தெரிவித்திருக்கிறேன் என்றெல்லாம் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் பேசுகிறார். நாட்டினுடைய விவசாயிகள் பிரச்சனை பற்றியோ, நம்முடைய நாட்டிலே லட்சக்கணக்காக கோடிக்காக இருக்கக்கூடிய நம்முடைய தொழிலாளிகளுடைய பிரச்சனை பற்றியோ நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய அரசாக இல்லை. நிச்சயமாக நம்முடைய சாலை போக்குவரத்து ஊழியருடைய உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நாங்கள் நிச்சயமாக நாடாளுமன்றத்திலே கேள்வி மூலமாகவும் விவாதங்கள் மூலமாகவும் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். நீங்கள் தம் இந்திய நாடு முழுவதும் இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய சாலை போக்குவரத்து ஊழியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.